அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்மக்கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அன்-நஹ்ல் பதினாறு, பாகம் பதினாலு, வசனம் நூற்றி பத்தொம்போது. பிறகு நபியே, நிச்சயமாக உமது இரட்சகன் எவர்கள் தங்கள் அறி அறியாமையினால் பாவத்தை செய்துவிட்டு அதற்கு பின்னர் அதிலிருந்து விலகி தௌபா செய்து தங்களை சீர்திருத்தியும் சீர்திருத்தியும் கொள்கின்றார்களோ அத்தகையோருக்கு மன்னிப்பதற்காகவே இருக்கின்றான். அதன் பின்னரும் நிச்சயமாக உமது இரட்சகன் மிக்க மன்னிப்பவன், அவன் மிக்க கிருபை உடையவன். நூற்றி இருபது. நிச்சயமாக இப்ராஹிம் பின்பற்றப்படும் ஒரு தலைவராகவும் அல்லாஹ்வுக்கு பயந்து அடிபணிபவராகவும் இணை இணை வைத்தலை விட்டு முற்றிலும் நீங்கி ஏகத்துவத்தின் பால் சார்ந்தவராகவும் இருந்தார். மேலும் இணை வைப்போரில் ஒருவராக அவர் இருக்கவில்லை. நூற்றி இருபத்தி ஒன்று. அல்லாஹுவாகிய அவனின் அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துபவராக இருந்தார். அல்லாஹுவாகிய அவன் அவரை தேர்ந்தெடுத்து கொண்டான். மேலும் அவரை நேரான பாதையில் செலுத்தினான். நூற்றி இருபத்தி ரெண்டு. மேலும் நாம் அவருக்கு இவ்வுலகில் அழ அழகானதை கொடுத்தோம். மேலும் நிச்சயமாக அவர் மறுமையில் சாலிஹான நல்லவர்களில் உள்ளா உள்ளவர். மேலும் நாம் அவருக்கு இவ்வுலகில் அழகானதை கொடுத்தோம். மேலும் நிச்சயமாக அவர் மறுமையில் சாலிஹான நல்லவர்களில் உள்ளவர். நூற்றி இருபத்தி மூணு. பின்னர் இணை வைத்தலை விட்டு முற்றிலும் நீங்கி ஏகத்துவத்தை சார்ந்தவராகிய ஏகத்துவத்தை சார்ந்தவரான இப்ராஹிமுடைய நேரான மார்க்கத்தை நீர் பின்பற்றுவீராக என்று நபியே உமக்கு நாம் வஹி அறிவித்தோம். மேலும் அவர் இணை வைத்து கொண்டிருப்போரில் உள்ளவராக இருக்கவே இல்லை. நூற்றி இருபத்தி நாலு. சனிக்கிழமை ஒன்று கூடும் நாளாக ஆக்கப்பட்டதெல்லாம் அதை பற்றி கருத்து வேறு வேறுபாடு கொண்டிருந்தார்களே அவர்களுக்குத்தான். நிச்சயமாக உமது இரட்சகன் அவர்களிட அவர்களுக்கிடையில் எதில் அவர்கள் இம்மையில் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார்களோ அது பற்றி மறுமை நாளில் தீர்ப்பளிப்பான். நூற்றி இருபத்தி அஞ்சு. நபியே, நீர் மனிதர்களை விவேகத்தை கொண்டு மற்றும் அழகான நல்லுபதேசத்தை கொண்டு உமது இரட்சகனின் வழியின் பக்கம் அழைப்பீராக. அன்றியும் எது மிக அழகானதோ அதை கொண்டு அவர்களுடைய அவர்களுடன் அதை கொண்டு அவர்களுடன் நீர் விவாதம் செய்வீராக. நிச்சயமாக உமது இரட்சகன் அவனுடைய வழியிலிருந்து தவறியவரை மிக்க அறிந்தவன், இன்னும் நேர்வழி பெற்றவர்களையும் அவன் மிக்க அறிந்தவன். நூற்றி இருபத்தி ஆறு. விசுவாசிகளே, உங்களை துன்புறுத்தியவர்களை நீங்கள் தண்டிப்பதாக இருந்தால் எந்த அளவிற்கு நீங்கள் தண்டிக்கப்பட்டீர்களோ அது போன்று அளவிற்கே தண்டியுங்கள், அது போன்ற அளவிற்கே தண்டியுங்கள். தண்டிக்காது பொறுத்து கொள்வீர்களானால் நிச்சயமாக அது பொறுமையாளர்களுக்கு மிக சிறந்ததாகும். நூற்றி இருபத்தி ஏழு. இன்னும் நபியே, நீர் பொறுமையுடன் இருப்பீராக. இன்னும் உம்முடைய பொறுமை அல்லாஹ்வை கொண்டு தவிர இல்லை. அவர்களுக்காக நீர் கவலைப்படவும் வேண்டாம். அவர்கள் செய்யும் சூழ்ச்சிகளை பற்றி நீர் இக்கட்டு இக்கட்டிலும் ஆகிவிட வேண்டாம். அவர்கள் செய்யும் சூழ்ச்சிகளை பற்றி நீர் இக்கட்டிலும் ஆகிவிட வேண்டாம். நூற்றி இருபத்தி எட்டு. நிச்சயமாக அல்லாஹ் பயபக்தி உடையவர்களாக இருக்கின்றார்களே அத்தகையோருடன் நன்மைகள் செய்கின்றார்களே அவர்களுடன் உண்மையாகவே இருக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் பயபக்தி உடையவர்களா பயபக்தி உடையவர்களாக இருக்கின்றார்களே அத்தகையோருடனும் நன்மை செய்கின்றார்களே அவர்களுடனும் உண்மையாகவே இருக்கின்றான். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நம்ம கூடவே இருக்கின்றான்ற விஷயத்தை பாருங்க. இன்னைக்கு இந்த குர்ஆன்ல இருந்து நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கான். அல்லாஹ் இருக்கான் அல்லாஹ் இருக்கான்ற வார்த்தை அது எப்படி மாறிடுச்சுன்னா, அல்லாஹ் நம்ம கூடவே இருக்கான், அல்லாஹ் நம்ம கூடவே இருக்கான்ற மாதிரி நம் நம்மளை அல்லாஹ் ஒவ்வொரு தடவையும் அதை ஃபீல் பண்ண வைப்பான். அதனால எந்த கஷ்டம் வந்தாலும் மறுபடியும் அல்லாஹ் இதில் இந்த குர்ஆன் இந்த குர்ஆன் வசனத்தில் சொல்கிறான் பாருங்க, நீங்கள் தண்டிக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்க செஞ்ச அளவுக்கே அதை விட சிறந்தது என்னென்னா அமைதியாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது. ஏன்னா நம்ம நம்ம அடு அவங்கள அடு அவங்க செஞ்சதை அடித்தது திட்டினதை நம்ம திருப்பி செஞ்சோன்னா அதுதான். ஆனால் அல்லாஹ் அல்லாஹ் பார்த்து செய்கிறான் பாருங்க, அது என்றைக்குமே அவங்க மூத்தாற வரைக்கும் அவங்க மனசுலேருந்து போகாத அளவுக்கு அல்லாஹ் வந்து தண்டிப்பதில் சிறந்தவன். இன்னொன்று என்னன்னா, அல்லாஹ் நம்மளை உயர்த்திடுவான். நம்ம பொறுமையாக இருக்கும் போது நிச்சயமாக ரப்பும் நம்மளை உயர்த்தியே தீருவான். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதியாகவே இருக்கு பாருங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்துருள்வானாக. ஸ்வர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. அனைத்து நலன்களையும் லேசான முறையில் தந்தருள் அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து எங்களை பாதுகாத்திரி அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தார் சமூகத்தாருக்கு எங்களை சோதனைக்கு உள்ளாக்கி விடாதே அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து உன் அருளால் எங்களை பாதுகாத்திரி அல்லாஹ். வெற்றி பெற செய் அல்லாஹ். பலஸ்தீன மக்களுடைய அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் கூடிய அல்லாஹ். உலக முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னிச்சரி அல்லாஹ். எல்லா அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் கொடுத்துறியா அல்லாஹ். முழு பைத்துல் முகத்தஸையும் எங்களிடம் மீட்டு கொடுத்துறியா அல்லாஹ். இந்த ஸ்ரீ ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் அல்லாஹ்.
ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.